ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஆறாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். இதுவும் திருநறையூர் பாசுரம்தான். பாசுரம் அப்படி இருக்கு. கொழுங்கயலாய் நெடுவெள்ளம் கொண்ட காலம் குலவரையின் மீதோடி அண்டத்து அப்பால் எழுந்து இனிது விளையாடும் ஈசன் எந்தை இணையடிக்கீழ் இனிதிருப்பீர் இனவண்டாலும் உழும் செருவில் மணிகொணர்ந்து கரைமேல் சிந்தி உலகெல்லாம் சந்தனமும் அகிலும் கொள்ள செழும்பொன்னி வளங்கொடுக்கும் சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. கொழுங்கயல்வாய் நெடுவெள்ளம் கொண்ட காலம் குலவரையின் மீதோடி அண்டத்தப்பால் எழுந்து இனிது விளையாடும் ஈசன் எந்தை இணையடி கீழ் இனிதிருப்பீர் இனவண்டாலும் உழும் செருவில் மணி உணர்ந்து கரை மேல் சிந்தி உலகமெல்லாம் சந்தனமும் உலகமெல்லாம் சந்தனமும் உலகமெல்லாம் சந்தனமும் அகிலும் கொள்ள செழும் பொன்னி வளங்கொடுக்கும் சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. இப்படி தான் ஆயின்றிருக்கு இந்த பாசுரம். முதல் செழுங்கழலாய் அப்படின்னு ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து மத்சாவதாரத்தை பற்றி சொல்லுகிறது. மத்சாவதாரம் எடுத்தது ஒரு பிரளய காலத்தில். பிரளயம் வரப்போகிறதுன்னு பெருமாளுக்கு தெரிஞ்சு சின்ன மீனாக பிறந்து பெரிதாக வளர்ந்தான் சுவாமி. அவனுடைய பெரிய அந்த மீனினுடைய மெகத்தில் மேலே ஒரு பெரிய கொம்பு இருந்து அதில் ஒரு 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 ஓடத்தம் இல்லை ஒரு படகு ஒரு கப்பல்னே வச்சுக்கோங்களேன். அதை கட்டி இழுத்துன்னு போய் இந்த உலகத்தில் உள்ள மக்கள் யாரும் அந்த பிரளய வெள்ளத்தில் சிக்காது பார்த்து கொண்டான். அதே சமயம் அசுரர்களால் கவர்ந்து கொள்ளப்பட்ட வேதங்களையும் மீட்டெடுத்தான். இதுதான் மத்சாவதாரத்தின் வரலாறு. இதை எடுத்துட்ட உருவத்தை பற்றி தான் இங்கே சொல்கிறது. செழுங்கடலாய் வெடுவெள்ளம் கொண்ட காலம், அது பிரளய காலம் சொன்னேன் இல்லையா, நெடுவெள்ளம் கொண்ட காலம் செழுங்கடலாய் அப்படி பெருமான் பெரிய பெரிய மீனாக ஆனான்.
குலவரையின் மீதோடி அண்டத்து அப்பால், பெரிய பெரிய மலைக்கு மேலெல்லாம் நெஞ்சின் போகிறார் சுவாமி. அண்டத்தப்பால் ஆகாசத்துக்கும் மேலாக போகிறார். எழுந்து இனிது விளையாடும், இப்படியாக தன்னை விஸ்தரித்து கொண்டே போய் விளையாடி கொண்டிருந்த அந்த ஈசன் எந்தை, அப்படிப்பட்ட பெருமான் எந்தை, அவனுடைய இணையடிக்கு இனிதிருப்பீர். நம்மளெல்லாம் சொல்கிறார், அந்த மத்சாவதாரம் எடுத்த பெருமானுடைய இணையடிக்கீழ் நாம் சந்தோஷமாக இருக்கிறோம், ஆறு இருக்க ஆசைப்படுறோம் அப்படின்னு பெருமாளை பற்றி சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா இது ஒரு போர்ஷன் ஆகிடுது. இனவண்டாலும் உறும் செருவில் மணிகொணர்ந்து கரை மேல் சிந்தி உலகமெல்லாம் சந்தனமும் அகிலம் கொள்ள செழும்பொன்னி. இந்த செழும்பொன்னியை இந்த வண்டாலுமோடு சேர்த்துக்கோங்க. இனவண்டாலும் வண்டு கூட்டங்கள் முழிக்கும்படியாக இருக்குமா காவேரி. ஏன்னா இப்படி புரிஞ்சுக்கலாம், நம்ம காவேரி நீரில் நிறைய பூவெல்லாம் அடிச்சுன்னு வரும். அந்த பூவில் இருக்கிற தேனை அருந்துவதற்காக வண்டு கூட்டங்கள் மொய்த்து வரும். அதான் இன வண்டாலும் செழும்பொன்னி. இப்போ செழும்பொன்னியை பற்றி சொல்கிறார். உழும் செருவில் மணி கொணர்ந்து கரை மேல் சித்தி. உழும் செருவில்லாம் உழப்பட்டிருக்கின்ற வயலில் அதனுடைய கரைனா அதனோட வரப்பில் மணி கொணர்ந்து சிந்தி. இந்த பொன்னி காவிரி இருக்கு பாருங்க, இந்த வயலினுடைய வரப்பின் கரையின் மேலே கரை மேலாம் வரப்பை ஒட்டி மணி உணர்ந்து நவரத்னங்களை அடித்து கொண்டு வந்து, நம்ம மணிகள்னால் நீங்கள் என்ன வேணால் கற்பனை பண்ணிக்கோங்க, பெரியவாள்லாம் அர்த்தம் பண்ணுற போது நவரத்னம்னே சொல்லிவிடுறா. மணி உணர்ந்து சிந்தி அவைகளெல்லாம் கரை மேல் சிந்தி உலகெல்லாம் சந்தனமும் அகிலும் கொள்ள. அது மாத்திரம் இல்லை, சந்தனக்கட்டைகளையும் அடித்து கொண்டு வருகிறது, அயிர்க்கட்டைகளையும் அடித்து கொண்டு வருகிறது. அதனால் உலகத்தில் இருப்பவர்கள் எல்லாம், அந்த ஊரில் இருக்கிற வாழலாம், உலகம் எல்லாம்னா என்ன அர்த்தம், அந்த திருநறையூரில் இருக்கிற வாழலாம் சேர்ந்து சந்தனமும் மகிழும் அவா வேறு எடுத்துக்கிறான். இப்படியாக செழும்பொன்னி, இப்படியாக வளங்கொழிக்கின்ற வளங்கொடுக்கின்ற செழும்பொன்னி, அந்த ஊருக்கு வளம் கொடுக்கறது இந்த காவிரி நதி. அர்த்தமாக தான் உங்களுக்கு என்ன சொன்ன, இனவண்டாலும் உழும் செருவில் மணிகொணர்ந்து கரைமேல் சிந்தி உலகெல்லாம் சந்தனமும் அகிலும் கொள்ள செழும் பொன்னி வளங்கொடுக்கும். புரியுது? அந்த மாதிரியாக காவிரி அந்த நாட்டுக்கு வளத்தை சேர்க்கிறது. அந்த நாட்டை சேர்ந்த அந்த சோழன் செம்பியன் கோச்செங்கணான் அப்படின்னு போன பாசுரத்தில் படித்தோம் நாம். செம்பியன் கோச்செங்கணான் சேர்ந்த அவன் வழிபட்ட அவன் கைங்கரியங்கள் செய்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களை, திருநறையூரில் இருக்கிற அந்த பெருமாள் கோயிலை போய் சேருங்கள் அப்படின்னு சொல்கிறான். யாருக்கு சொல்கிறார்? மேலே பாசுரத்தை பாருங்க. அவனுடைய ஈசன் எந்த இணையடி கீழ் இனி திருப்பீர் இனிதிருக்க ஆசைப்படுபவர்கள் நீங்கள் இங்கே திருநறையூர் கோவிலுக்கு வாருங்கள்னு சாதாரண அர்த்தம்தான். மேலே மத்சாவதாரத்தை பற்றி பேசினார், நடுவில் பொன்னி செய்கிற காரியத்தை, காவிரி செய்கின்ற காரியத்தை பற்றி பேசினார் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு இருக்கேன். கொழுங்கலனாய் கொழுங்கயலாய் நெடுவெள்ளம் கொண்டகாலம் குலவரையின் மீதோடி அண்டத்து அப்பால் எழுந்து இனிது விளையாடும் ஈசனெந்தை இணையடிக்கீழ் இனிதிருப்பீர் இனவண்டாலும் உழும் செருவில் மணிகொணர்ந்து கரை மேல் சிந்தி உலகெல்லாம் சந்தனமும் அகிலும் கொள்ள செழும் பொன்னி வளங்கொடுக்கும் சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. திருநறையூரில் இருக்கிற மணிமாடம்ங்கிறது பெருமாளுடைய கோவில்னு புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.